ஆணையாளர்கள் நாங்களாம் வந்து ஆய்வு பண்ணி எது தேவை இருக்குது தேவையில்லைங்கிறத ஸ்க்ரூட்டின் பண்ணி வருது. இந்த ரோடெல்லாம் வரும்னு சொல்லிடலாம். இன்னொரு தெரு விளக்கு இன்னொரு ஆயிரத்தி நூறு விளக்கு எங்களுக்கு வந்து தேவைப்படும் ஒரு கண்டுபிடிச்சிருக்கோம். அது வந்து நான் மாநகராட்சி ஃபுல்லாக சொல்கிறேன். அந்த பகுதியிலையும் மிக விரைவில் தெரு விளக்கு வந்துடும். நம்ம கிழக்கு மண்டலத்தில் உங்களுக்கு தெரியும், முத்தனூர் பீச் அங்கே தான் இருக்குது. தினசரி சனி ஞாயிறில் ரெண்டாயிரம் மூவாயிரம் என்ட்ரி இருக்குது. அதனால் தொடர்ந்து இன்னும் நம்ம அடுத்தாப்புல அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஏற்கனவே போனாட்டம் சொன்ன மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்தாலும் கூடுதலாக நம்ம எம்பி மேடம் ஒரு முயற்சியில் இன்னொன்று பீச் ரோட்லேயே வர இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹெல்த் வாக் நம்ம ரெண்டரை வருஷம் இருக்கும்னு நினைக்க ஆரம்பிச்சு நம்ம முதலமைச்சரோட உத்தரவுக்காங்க நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்ததில் எட் எட்டு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் போயிட்டு நாலு கிலோமீட்டர் திரும்பி வரலாம். அதான் பீச் ரோட்டில் நம்ம ஆரம்பித்தது. அந்த பகுதியில் ஒரு சைடு தான் வாக்கிங் ட்ராக் இருக்குது. இன்னொரு சைடு நம்ம கையாக்கின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம மாநகராட்சியால் ஒதுக்கப்பட்ட இடம், போர்ட்ரஸ்லேருந்து நம்ம வாங்கி மாநகராட்சி கண்ட்ரோலில் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கொஞ்சம் டெவலப் இல்லாமல் இருக்குது. அதனால் வருங்காலம் நீங்கள் பாண்டிச்சேரியில் பார்த்துருப்பீங்க, கேரளாவில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி அந்த உணவகத்தில் வந்து அந்த தண்ணியில் மிதக்கும் உணவகமாக தனியார் பங்களிப்போட மாநகராட்சி நடத்த இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சைடு அந்த பேக் வாட்டரில் லெஃப்ட் சைடில் வந்து ட்ராக் இருக்குது, நல்லாவே தெரியும். ரைட் சைட்லேயும் ட்ரா ட்ராக் வருது. அதே மாதிரி ரயில்வே கேட்டில் இருந்து இங்கே பீச்சு நம்ம ஃபிஷிங் ஹார்பர் வரைக்கும் வச்சுக்கிறோம். அந்த ரோட்டுக்கு போனாலே நம்ம ஒரு ஹெல்த் சோன் மாதிரி இருக்கும். அதில் சின்ன சின்ன ரெஸ்ட் ரூம் இருக்கும், நம்ம ரெஸ்ட் எடுக்கிற ஸ்டோன் பெஞ்ச் இருக்கும். அது வருங்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சாலை எல்லாமே ஓரளவு நல்லா தெரியும். குடிநீர் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அது நம்ம சமூகபுரத்தில் மட்டும் அது மேற்கு மண்டலம் ஆயிரம் இருந்தாலும் ரெண்டு மிக்ஸாக இருக்கனால சொல்கிறேன். அந்த சமூகபுரத்தில் மட்டும் பழைய லைனை மாற்ற வேண்டியிருக்கு. இங்கே வார்டு நம்பர் முப்பத்தி ஒன்று செல்வ செய்கிற தெரு, அதையும் சரி பண்ணிட்டு கூறி வேறு எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்ம மாநகர மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் திருப்பியும் சொல்கிறது தான். மேக்சிமம் நம்ம வந்து சாலையோர வியாபாரிகளும் இணைச்சிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்களுக்கு ஒரு எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட அடையாள கார்டு கொடுத்தாச்சு. அந்த கார்டு வச்சிருக்க இடத்துல தொழில் பண்ணிக்கலாம். அது சில இடத்துல அன்வான்ட் பிளேஸில் இருக்கிறதெல்லாம் அதை அப்புறப்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து நிறைய இடம் ரெடி பண்ணியிருக்கோம். வாய்மொழி உத்தரவாக சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் பேனர் டிஜிட்டல் போனதுக்கு அழகாக வந்து அந்தந்த இடத்துல சென்ட்ரல் மீடியமில் இடம் ஒதுக்கியிருக்கு. நிறைய டிஜிட்டல் விளம்பரம் வந்தாச்சு. நம்ம பஸ் ஸ்டாப்பில் இருக்க எல்லா இடமும் அதை பயன்படுத்திக்கலாம். போஸ்ட் ஒட்டி இதை ஒட்டி நம்ம இதை அதில் வந்து அசிங்கப்படுத்த வேண்டாம்னு கோரி அது போக கேரி பேக் மேக்ஸிமம் தடை பண்ணி மூணு வருஷம் எண்பது பர்சன்ட் நல்லா கண்ட்ரோலில் இருக்குது. வருங்காலங்களில் சின்ன சின்ன பெட்டி கடையில் இருக்குன்னு தெரியும். மக்கள் நம்ம அதை பயன்படுத்த வேண்டாம். மாநகராட்சி அடுத்த த தலைமுறைக்கு கொண்டு போவேன். இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வெயில் கிடையாது, பயங்கர கொடூரமான வெயில் அடிக்கும். என்னதான் கோடை இளைஞர் பந்தல் நம்ம மாநகராட்சி சார்பாகவும் நம்ம முதலமைச்சர் உத்தரவுல கட்சி பார்ட்டி நம்ம மாநகராட்சி இது போல் எந்தெந்த அரசியல் கட்சி வந்தாலும் அதை சமாளிக்கணுங்கிறது தான் மரத்தால் மட்டும்தான் முடியும். போன ஆட்டம் உள்ள வெயிலில் நம்ம வச்ச மரம் தருவு குளத்தில் வச்சே நல்லா பயன் தந்தது. இப்போ ஊருக்குள்ளே நட்டிட்டு வரோம் பார்க்கு அந்த இடத்துலலாம் அதை நம்ம பயன்படுத்தணும். கண்டிப்பாக மரம் வளர்க்குறதுக்கு தண்ணி வைங்க, வருங்கால சந்ததி வழி கொடுப்போம். அதே மாதிரி தான் மீனாட்சிபுரம் கிரவுண்டு.
மீனாட்சிபுரம் கவுண்டர் ரெண்டு மண்டபம் இருக்கும். அந்த சைடு ரோடு மேற்கு, இங்கிட்டு கிழக்கு, நம்ம ஆஃபீஸ் முன்னாடி இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாமே விவரம் முடிஞ்சது. ஃபேவர் பிளாக் போட்டாச்சு, சுற்றி அடைச்சாச்சு. போக்குவரத்து போகிறதுக்கும் அந்த வழி ரெடி. இப்போ நீங்கள் இங்கேருந்து யாருனாலும் யாருனாலும் சொல்லி அங்கே போய் லாண்டுக்கலாம். அதனால் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்குன்றது தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உட்காரு உட்காரு உட்காந்துருங்க. சேர் முன்னாடி போடுங்க.
வெயிட் பண்ணுங்க.
அடுத்து அடுத்த மாடு வாங்க. மணி எண் மூணு வாங்க. மூணு வாங்க வாங்க. தென்னரசு ஒவ்வொருத்தரா வருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்பர் மாறி இருந்தால் பரவாயில்ல, ஒவ்வொருத்தரா அனுப்பிச்சிடணும்.
நூறுரூவா கட்டணும் சார். தீர்வை கொஞ்சம் இருங்க. நூறுரூவா கட்டணும். தீர்வை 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 மாற்றணும். நூறுரூவா கொடுங்க. இல்லை கூட போங்க, உட்காருங்க.
எம்எல்ஏ பணம் கட்டணுமா? எம்எல்ஏ நூறுரூவா இதில் கட்டு.
ஆ வா வா வா. எடு எடு. உள்ள வாங்கய்யா. கவுண்டர் பக்கத்துல வாங்க, வெளியே வாங்கலாம்.